வணக்கம், ஜோதிட சுடர் பி.லோகநாதன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கைரேகை பற்றி பார்க்குறோம். இந்த கைரேகையில் எத்தனை விதமான கை? 7 விதமான கை இருக்குது. நீள் சதுர கை, கலப்பு நிலக்கை, சதுரக்கை, மனநிலக்கை, கூம்பு நிலக்கை, தத்துவ கை, கலப்பு நிலக்கை. அது மாதிரி இந்த கையில் பார்த்தீங்கன்னா 7 விதமான கை. நீள் சதுரமாக இருக்கும், சில பேர் சதுரமாக இருக்கும், சதுர கை, அப்புறம் கூம்பு நிலக்கை. இந்த கையெல்லாம் பார்த்து நல்லா தான் இருக்கும். முன்னாடி கூறாக இருக்கிற மாதிரி கூம்பு நிலக்கை, தத்துவ கைன்னு சொல்லுவோம். அதுக்கு ரேகை நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையும் நல்லா இருக்கும். மென்மை நிலக்கைன்னு சொல்லுவாங்க, சாஃப்டாக இருக்கும், ஆனால் ரேகை நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த நீள் சதுர கையில் பார்த்தீங்கன்னா ரேகை அவ்வளோ தெரியாது, மேடுகள் மட்டும் தெரியும். கலப்பு நில கைன்னு ஒன்று இருக்குது, அது மேடுகள் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த கை ரேகையில் ஒரு ஜென்ரலாக நீங்கள் இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு ஜோசியர் ஆகிடலாம். கை ரேகை இது 100% நான் கேரண்டியாக சொல்கிறேன். சின்ன பதிவில் இது வந்து நீங்கள் 2-3 டைம் இந்த நான் சொல்கிற இந்த பதிவு 2-3 டைம் போட்டு பாருங்கள். இப்போ வந்து இப்போ என் கை ரேகை பாருப்பான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்க, ஈஸியாக நீங்களே ஒரு ஜோசியம் பார்க்கலாம். எப்படின்னாக்கா, இது வந்து குருமேடு, இது வந்து இந்த கை இப்படி இருக்குது இல்லையா, இது குருமேடு, இந்த மேடு சனி மேடு, இந்த மேடு சூரிய மேடு, இந்த மேடு புதன் மேடு, இந்த மேடு சுக்கிர மேடு. இந்த மேடு, இந்த புதன் மேடு கீழே பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேல் மேடு. இந்த மேடு இது பார்த்தீங்களா, இந்த குருமேடு கீழே செவ்வாய் கீழ்மேடு. இது சென்டராக இருக்குது செவ்வாய் சமவெளி, இது சுக்கிரமேடு, இது சந்திரமேடு. இதுதான் இந்த கையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா மைண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த 9 விதமான மேடுகள் சொல்லிட்டேன். அதாவது குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு, சுக்கிரமேடு, சந்திரமேடு, செவ்வாய் சமவெளி, செவ்வாய் மேல்மேடு, செவ்வாய் கீழ்மேடு. இந்த ரேகை எப்படி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் இந்த மேடு அதிகமாக இருந்தால் சாப்பாடு, துணிமணி, தங்குற இடம், இதுக்கெல்லாம் பாக்கியம் நல்லா இருக்கும். சுக்கிரன் நல்லா இருக்கிறான்பா, அவனுக்கு என்னப்பா நல்லா சூடாக நல்லா பொண்ணு வச்சு சாப்பாடு சாப்பிட்றான், நல்லா ராஜபோகமான சாப்பாடு சாப்பிட்றான், நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், கட்டில் தூங்குறான், மெத்தையில் தூங்குறான், நல்லா ஏசியில் படுக்கிறாரு, ஃபேனில் படுக்கிறாரு. சில பேர் இயற்கையோட ஜன்னல் திறந்துட்டு ஃபேனை காத்தோட தோட்டம் தொருவோடு நல்லா சௌகரியமாக படுக்கிறாங்க பாரு. அதுக்கு இது மெயின் காரணம் கேட்டால் அந்த சுக்கிர மேடு. இந்த மேடு இருந்தாலே நல்லா வசதியாகுதுன்னு சொல்லிடலாம். இப்போ இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கேன், அவர் உயர்ந்த போஸ்ட்டில் இருப்பார், ஏதாச்சும் ஒரு வேலையில் இருப்பார். அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா அவர் தான் எட்டுன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த குருமேடும் சனி மேடும் ஒன்றுக்கு ஒன்று, இந்த குருமேடு இந்த சனி மேடு பக்கம் சாஞ்சி இருந்துச்சுன்னா அவர் அரசியல்வாதியாக இருப்பார், அரசியல் சம்மந்தப்பட்டது. ஏன்னா வந்து சனி வந்து அரசியல். இந்த குரு பார்த்தீங்கன்னா வந்து ஞானக்காரகன், போகக்காரகன், யோகக்காரகன். குருக்கு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. அப்போ இந்த குருமேடு சனிமேடு சாஞ்சி இருந்தால் அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் போடுவார். இப்போ இந்த குருமேடு இந்த மேடா மட்டும் இருக்கிறாரு அப்படின்னா இந்த குருமேட்டில் ஒரு ரேகை போகும். ரேகை, பெருக்கல் குறி, கட்டம், கரும்புள்ளி, அப்புறம் டேஷு, ரவுண்டு, வட்டம், இதெல்லாம் அந்த சப்ஜெக்ட் வேறு.
இப்போ இந்த கை ரேகை பார்த்தீங்கன்னா இது சனி விரல். இந்த சனி விரலில் இந்த முதல் அங்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நடுவிரலில் இந்த முதல் அங்கல்ஸ், இந்த முதல் அங்கல்ஸில் இந்த குரு பார்த்தீங்கன்னா அந்த குரு விரல் இந்த முதல் அங்கல்ஸில் பாதிக்கு மேலே இருந்தால் அவன் எங்கேயும் எங்கேயும் யார்கிட்டையும் வேலைக்கு போக மாட்டான். அவன் வந்து ஒரு கடை வச்சுன்னு இருப்பான், வேலைக்கு சொந்தமாக ஒரு முதலாளியாக இருப்பான். இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல அவன் வேலை செய்கிறான்னா அந்த இடத்துல ஒரு லீடராக இருப்பான். இந்த சனி விரல் முதல் அங்கஸ்ன்னு சொல்லக்கூடிய இதில் பாதிக்கு மேலே குரு விரல் இருந்தால் அவரு நல்ல செல்வ செழிப்போட ஒரு அதிகார போஸ்டோட நல்ல ஒரு கவர்மெண்ட்ல கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேல் அதிகாரியாக இருப்பார். உடனே ஒரு செல்வாக இவருக்கு ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, 100 பேர் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கலாம். அதே மாதிரி இந்த சனி விரல் தான் அந்த அளவுகோல். சனி விரல்ல முதல் அங்கஸ்ல இந்த சூரிய விரல் சொல்றேன் இல்லையா, இந்த சூரிய விரல் பாதிக்கு மேலே இருந்தால், இந்த சனி விரல்ல ஃபர்ஸ்ட் அங்கல்ஸ்ல பாதிக்கு மேலே இருந்தா சொத்து சுகம் கண்டிப்பா உண்டு, பேரு புகையோட வாழ்வார். இது இந்த இப்படி நம்ம கைராக இப்படி வைக்கிறோம் பார்க்கும்போது இந்த கையில ஓட்டை வருது இல்லையா, இந்த ஓட்டை வந்து அதிர்ஷ்டம். சில பேர் சொல்லுவாங்க ஓட்டை கைப்பா ஏதோ கொடுத்தாலும் நிக்கல போகணுவான். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படி கை நம்ம இப்படி பிரித்து பார்க்கும்போது ஓட்டைகள் வரணும். இப்போ இந்த கைக்கு இந்த கை ஓட்டை வருது, இப்போ இந்த சனி விரலுக்கும் சூரியனுக்கும் ஓட்டை வருது, இது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த புதன் சூரிய விரலுக்கும் இந்த புதன் விரலுக்கும் ஓட்டை வருது, அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ இந்த சனி விரல் தான் எல்லாத்துக்கும் அளவுகோல். இந்த சனி விரலில் முதல் அங்கத்தை சொல்லக்கூடிய இந்த சூரிய விரல் பாதிக்கு மேலே இருந்தால் சொத்து சுகம், வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனு, அரசியல்வாதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் அங்கத்தில் இந்த சூரிய விரல் பாதிக்கு மேலே இருக்கும். பாதிக்கு மேலே இருக்கிறதுனால அவர் ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருப்பார், வீடு வாசல் இருக்கும், ஈஸியாக சொல்லலாம், சொத்து வச்சுன்னு இருப்பான், வீடு இருக்கும், கனரக வாகனங்கள் இருக்கும், அதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி இந்த சூரிய விரல், இந்த மோந்திர விரல், இந்த சூரிய விரலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் அங்கலத்தில் இந்த புதன் விரல் டச் பண்ணும். டச் பண்ணிச்சுன்னா அவன் கோட்டீஸ்வரன், ஈஸியாக சொல்லலாம், நீ கோட்டீஸ்வரன்பா அப்படின்னு சொல்லலாம். சில பேர் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு, நீ சும்மா அப்படி கை பார்க்கும்போது இந்த சூரிய விரலில் பாதி அங்கலத்தில் இந்த விரல் தொடும்போது இப்படி கை பார்க்கும்போது சொல்லிடலாம், ஓ இவன் கோட்டீஸ்வரன் ஏன் சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ கோட்டீஸ்வரன்லாம் போய் B billion, M million, D trillion சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புதன் விரல் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய விரலில் முதல் அங்கலத்தில் இந்த விரலை தொட்டு இருக்கும். இல்லை இன்னொரு அமைப்பு கூட இருக்குது, ஈஸியாக சொல்லலாம். இந்த சூரிய விரலில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனும் அந்த புதனும் ஒன்றா சேராது, தனித்து நிற்கும். அப்படி தனித்து நிற்குதுன்னா அந்த ஃபேமிலியில் யாருமே அந்த தொழில் செய்திருக்க மாட்டார், இவர் அந்த தொழில் செய்வார். இப்போ உதாரணத்துக்கு குடும்பத்தில் எல்லாமே அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை செய்திருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவார். பிஸ்னஸை ஒரு 10 பிஸ்னஸ் பரம்பரையிலே ஒரு எல்லாருமே ஒரு தொழில், இந்த வியாபாரம் அந்த வியாபாரம் பண்ணே இருப்பாங்க. இவர் ஒரு புதிய தொழில் ஆரம்பிப்பார். அது மூலியமா பேரு, புகை, செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் நல்ல ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். இதுக்கு என்ன காரணம்? புதன். இந்த புதன் விரல் இந்த சூரிய விரல்ல இந்த விரல் ஃபர்ஸ்ட் அங்கத்தை தொட்டுட்டாலோ இல்லை இந்த சூரிய விரலோட டச் ஆவா தனித்து நின்னாலோ இவர் அந்த ஃபேமிலியில யாருமே அந்த தொழில் செய்திருக்க மாட்டாங்க. இவர் ஒரு தொழில் செய்து அதுல பேரு, புகழ், அந்தஸ்து, பணம், காசு இதெல்லாம் சம்பாதிப்பார்.
ஆச்சுங்களா? இந்த மேடுகளை பற்றி வரப்போ இந்த குரு மேடு நல்லா இருந்தால் நல்லா செல்வ செழிப்போட இருப்பான். சனி மேடு நல்லா இருந்தால் அரசியல் இருக்கும். அப்புறம் இந்த சூரிய மேடு நல்லா இருந்தால் பேரு புகை கொடுக்கும். இந்த புதன் மேடு நல்லா இருந்தால் நல்ல கல்வி செல்வங்களுக்கு கொடுக்கும். இந்த புதன் மேடு ப்ளஸ் இந்த சூரிய விரலில் ஃபர்ஸ்ட் ஆங்கிள்ஸுக்கு மேலே இந்த புதன் ரேகை, அப்புறம் இந்த பெருக்கல் குறி, வட்டம், சதுரம், நீள் சதுரம், அப்புறம் வந்து இந்த கரும்புள்ளிகள் இருந்தால் சின்ன சின்ன பேட் நியூஸ் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகை எப்படி கணக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ரேகை போட்டு பார்த்தீங்களா, இதுதான் ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகை இங்கிருந்து ஆரம்பிக்கணும். 7, 14, 21, 28 இன்ச் இன்ச்சாக இருக்குன்னு வரும். இது ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகை வச்சு அதே மாதிரி புத்தி ரேகை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து 7, 10, 14 அப்படின்னு 100 வரையும் போகலாம். அதே மாதிரி இது மேலே இருக்கிறது இறுதி ரேகை. இந்த இறுதி ரேகை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஆரம்பிக்கும். இந்த இறுதி ரேகையும் இந்த சுண்ட விரலுக்கு கீழேருந்து ஆரம்பிக்கும். இந்த புத்தி ரேகையும் இந்த சந்திரமேடு கீழேருந்து இப்படி போகணும். ஆனால் ஆயுள் ரேகை மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்து இறங்கி வரணும். 7, 14 ஒரு பேனா வச்சிங்க, ஒரு லென்ஸ் வச்சிங்க, இந்த ரேகை எந்த அளவுக்கு தெளிவாகுதுன்னு பாருங்க. இந்த ரேகைக்கு நடுப்புற வந்து விட்டு போயிருந்து அங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தா அந்த வயசுல சின்ன சின்ன கண்டங்கள் வரும். அந்த பாக்ஸ் இருந்து செட்டில் ஆயிடுச்சுன்னா அந்த வயசுல ஒரு ஆப்ரேஷன் ஆகும், நல்லா ஆயிடும். ஏதோ ஒரு செத்து போயிடுச்சுடான்னு சொல்லுவான். எந்த வயசுப்பான்னு கேட்பான். நீங்க என்ன பண்ணலாம், இது 7, 14, 21 ஒரு தோராயமாக ஒரு இன்ச் போட்டு வச்சுக்கோ. அந்த அதாவது வந்து 21லேருந்து 28 வயசுக்குள்ளுக்குதா அதில் தோராயமாக பாருங்க. உங்களுக்கே அனுபவத்தில் பார்த்துனே வந்தீங்கன்னா ஒரு 23, 24 வயசுல ஆமாங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அடிபட்டு வீட்டில் படுத்திருந்தா அதில் போச்சதே பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த ரேகை, இந்த ஆயுள் ரேகை விட்டு போய் இருந்து அதை சுற்றி ஒரு டேஷோ ஒரு கரும்புள்ளியோ இல்லை, அதாவது வந்து கரும்புள்ளி இருந்தால் ஆள் காலி, அது வேற விஷயம். இப்போ இந்த சதுரமாவோ இல்லை வந்து நீள் சதுரமாவோ இல்லை ரவுண்ட் டைப்ல ஒரு இடமோ, இப்போ இந்த ஆயுள் ரேகைக்கு நடுப்புற ஒரு ரவுண்டாக ஒரு ரேகை வச்சுக்கோ, அவன் வந்து பழிச்சுப்பான். ஏதோ ஒரு ரூபத்தில் உடம்பு சரியாமல் இருப்பான், ஏதோ ஒரு பயங்கரமான வியாதி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கொரோனா வச்சு போச்சுன்னா அதுக்கு நேரம் ரவுண்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் கொரோனா வந்துச்சிங்க, கோடிக்கணக்கான பேர் கொரோனா வந்துச்சிங்க. ஆமாங்க, அந்த கொரோனா வந்தவங்களுக்கு இந்த ஆயுள் ரேகையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு செயின் லிங்க் இருக்கும், அதை சுற்றி கட்டமோ இல்லை பாக்ஸோ நீள் சதுரமோ கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் தப்பிச்சுக்கணும். அப்போ அந்த ஆயுள் ரேகையும் இந்த ஆயுள் ரேகை டச் ஆகி விட்டுடுச்சுனாக்கா அவருக்கு ஆயுசு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இறுதி ரேகை சொன்ன இல்லைங்களா, ஹார்ட் சம்மந்தப்பட்டது. இந்த வந்து புதன் விரல்லேருந்து இப்படி தான் ஆரம்பிக்கும். அப்போ 7, 14, 21, 28, 35, 42 அப்படி அப்படி 7 7 ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சா நீங்களே பார்த்துனே வரலாம். அப்போ அந்த இடத்துல இடைப்பட்ட நேரத்தில் இந்த ரேகை, இறுதி ரேகைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அந்த ரேகை விட்டு போயிருந்தாலோ இல்லை அந்த விட்டு போயிருந்த ரேகையில் ஒரு பாக்ஸோ இல்லை ரவுண்டோ இல்லை வட்டமோ எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோ. அப்போ அவர் வந்து ஹார்ட்ல அடைப்பு வந்துடுவார். சரி, அடைப்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுறாரு, அப்போ அவர் பயிற்சிப்பாரா அப்படின்னாக்கா இந்த ஆயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ரேகையும் மைண்டில் வைக்கணும், இந்த இறுதி ரேகையும் மைண்டில் வைக்கணும், இந்த புத்தி ரேகையும் மைண்டில் வைக்கணும். இப்போ நிறைய மனநிலை ஹாஸ்பிட்டலில் நிறைய பேஷண்ட் இருக்குது இல்லையா, மென்டல் ஹாஸ்பிட்டலில். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தி ரேகை, இந்த புத்தி ரேகை ரொம்ப கீழ் நோக்கி சந்திரமண்டலத்தில் இந்த புத்தி ரேகை டச் ஆச்சுன்னா கண்டிப்பாக மனநிலை பாதிப்பு இருக்கும். சில பேர் சைக்கோபான்னு சொல்கிறாங்க, நம்ம பேசணும் அவன் சைக்கோப்பா, அவன் எதுவும் யார் பேச்சும் கேட்க மாட்டான். அதுக்கெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். நீங்கள் கை ரேகை பார்க்கும்போது இந்த அந்த புத்தி ரேகை வந்து சந்திரமண்டலம் டச் ஆச்சுன்னா அவன் சைக்கோ, யார் பேச்சும் கேட்க மாட்டான்னு சொல்லலாம். இந்த ரேகை சாஸ்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ரேகை இருக்குது இல்லை. நான் சொன்ன மாதிரி 7 கை இருக்குதுன்னு சொன்னேன். அதாவது வந்து சதுரக்கை, நீள் சதுரக்கை, கூம்பு நிலக்கை, மனநிலக்கை, தத்துவ கை, கலப்பு நிலக்கை, இந்த மாதிரி இந்த மேன்மை கையெல்லாம் சொன்ன பார்த்தியா 7 விதமான கை இருக்குது. ஆனால் இந்த ரேகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரேகை அமையாது. இந்த ரேகையில் பார்த்தீங்கன்னா முக்கோணம் மாதிரி, இப்போ நீங்களே கை ரேகை பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு முக்கோணம் மாதிரி போகும், ஒரு ஸ்டார் மாதிரி வரும், சிலது பெருக்கல் குறி வரும், சிலது பாக்ஸ் வரும், சிலது கரும்புள்ளி வரும். இந்த குருமேட்டில் ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுக்க, அவர் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பார் இந்த குருமேடு. அதே மாதிரி இந்த சூரிய வேலுக்கு நேராக சூரிய மோந்திரம் இல்லையா, அந்த புதன் மேடு, இந்த இது சூரிய மேடு, இந்த சூரிய மேட்டுக்கு நேராக கீழே ஒரு ரேகை வரும். இது வந்து சூரிய ராஜயோகம்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம ஜாதகத்தில் வாசி வேசி யோகம், சூரிய ராஜயோகம் சொல்கிற மாதிரி இந்த சூரிய ரேகை கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு சூரிய ரேகை இருக்குதுன்னு சொன்னால் அவர் நல்ல பேரு, புகழ், பணம், அந்தஸ்து எல்லாமே இருக்கும். இப்போ இந்த புதன் ரேகைக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா இது புதாய்த்தி யோகம்னு ஒரு ரேகை போகும். அதே மாதிரி இந்த கை இப்படி பார்க்கும்போது இங்கே அந்த இறுதி ரேகைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேகை பளிச்சுன்னு சின்ன துண்டாக இருக்கும், எல்லா கையிலையும் இருக்கும். அது வந்து திருமண ரேகை. அதுக்கு மேலே ஒரு ரேகை பளிச்சுன்னு இருக்கும். 2 ரேகை கண்டிப்பாக இருக்கும். இந்த புதன் விரல்ல இந்த இறுதி ரேகைன்னு சொல்லக்கூடிய அதுக்கு ஃபர்ஸ்ட் போர்ட்ல இருக்குது திருமண ரேகை, அதுக்கு மேலே இருக்குது பாச ரேகை. இந்த திருமண ரேகைன்னு சொன்ன பார்த்தியா, அந்த இறுதி ரேகைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மேலே இந்த புதன் மேட்டில் ஒரு திருமண ரேகை இருக்கும். அந்த ரேகைன்னா அந்த இறுதி ரேகைக்கும் இந்த திருமண ரேகைக்கும் உள்ள வயசுல எப்போ கல்யாணம் ஆகும்? இப்போ உதாரணமாக இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, 7, 14, 21, 28, 35, மிஞ்சிமம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பாதிக்குள்ளேயே அமைஞ்சிரும். அப்போ எந்த வயசுல கல்யாணம் ஆகும்? அப்போ ஒரு 21, 22, 25 இங்கே ஒரு கோடு போகும். இந்த இறுதி ரேகைக்கு மேலே அந்த புதன் விரலுக்கு ஒரு ரேகை போகும். அப்போ அந்த வயசுல உனக்கு கல்யாணம் ஆகுங்கன்னு சொல்லலாம். எத்தனை பசங்க வந்து கேட்பாங்க சில பேர், அப்பா என் கை காமிச்சிட்டேன், எத்தனை பையன் இருக்கும் எத்தனை பொண்ணு இருக்கும்னு சொல்லலாம். அதையும் ஈஸியாக சொல்லலாம். இந்த புதன் மேடு இருக்குது, இந்த இறுதி ரேகைன்னு ஒரு ரேகை இருக்குது, இது திருமண ரேகைன்னு சொன்ன பற்றி அப்படி ஒரு ரேகை, அதுக்கு மேலே பாச ரேகை. அந்த திருமண ரேகைக்கு நேராக ஒரு கோடு இப்படி போகும். இந்த ரேகை இப்படி இருக்குதுன்னா இந்த ரேகைக்கு நேராக ஒரு கோடு போகும். அதில் மெலிசா இருந்துச்சுன்னா பெண்ணு, கொஞ்சம் கனமாக இருந்துச்சுன்னா அது ஆண். எத்தனை ரேகை இந்த இறுதி ரேகை டச் ஆகுது, உனக்கு இத்தனை குழந்தைப்பா, ரெண்டு ரேகை நல்லா பளிச்சுன்னு இருந்து ஒரு சின்ன மெலிசா, 2 பையன் ஒரு பொண்ணுப்பா, இல்லை ஒரே ரேகை தான் இருக்குது அது மெலிசாகுதுப்பா அது பொண்ணு, ஒரே ரேகை தான் இருக்குது கொஞ்சம் அழுத்தமாக இருக்குதுப்பா உனக்கு பையன் தான்ப்பா. சில பேர் கேட்பாங்க எத்தனை எனக்கு கரு இருந்துச்சு எத்தனை அழிஞ்சு போச்சுன்னு, அதையும் சொல்லலாம் கை ரேகையில்.
சின்ன சின்னதாக அழிஞ்சிருக்கும், மெலிசா இருக்கும், கனமாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, மெலிசா இருந்தால் பெண்ணு, கனமாக அழுத்தமாக இருந்தால் ஆணுன்னு சொன்னேன். அப்போ அந்த திருமண ரேகையோடு என்ன ஆகுது, டச் விட்டு போயிருக்கும். அதை நல்லா லென்ஸ் வச்சு பார்க்கணும். நீங்கள் டக்குன்னு இப்போ சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு 20 25 வயசுக்கு லென்சஸ் தேவையில்லை, அப்படியே அனாவசியமாக பார்த்து அனாவசியமாக சொல்லிட்டு போயிடலாம். ஒரு 30 35 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நல்ல ஒரு பெரிய லென்ஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, நல்லா அந்த புதன் விரல் இருக்குது, இதுக்கு மேலே திருமண ரேகை இருக்குது. அந்த ரேகையோட இந்த ரேகை டச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த வாரிசு இருக்கும். அது மெலிசா இருந்தால் பெண்ணு, கனமா இருந்தா ஆணு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே இன்னொரு ரேகை, திருமண ரேகைக்கு மேலே உள்ள ரேகை பாச ரேகைன்னு சொல்லுவாங்க. அவன் எப்படிப்பட்ட கேரக்டர், அவன் குண அதிசயம் தான். சில பேர் தப்பு பண்ணிட்டு ஜெயிலில் போய் உக்காந்துக்கிறான். சில பேர் ரொம்ப கொடுமையானவன்பா, வாங்கின கடன் கொடுக்க மாட்டேன்றான்பா, ஏமாத்துறான்பா, மோசமான ஆளுப்பா, அவன் முகத்துல முழிச்சாலே பாவம் தான்ப்பா சேரும் அப்படின்னு சொல்றாங்க பாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாச ரேகை, இந்த திருமண ரேகைக்கு மேலே புதன் மேட்டில் மேலே இருக்கும் பாச ரேகை, அது மெலிசா இருக்கும், செங்கிலி மாதிரி பின்னினே போச்சுன்னா உண்மையிலேயே அவன் கொடுமையான ஆளு. அதாவது துஷ்டனை கண்டன இது மாதிரி தூரப்புறம்னு சொல்லுவாங்க. இது ஒரு பழமொழி, டக்கு ஞாபகம் இல்லை. துஷ்டனை கண்டா எப்படி தொலைவா போயிடுமோ அந்த மாதிரி போயிடணும். நல்லா பளிச்சு நீட்டாக இருக்குதுன்னா அவன் நல்ல ஆள், நல்ல கேரக்டர். இந்த புதன் ரேகை, இந்த திருமண ரேகைக்கு மேலே ஒரு பாச ரேகைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரேகை புதன் மேட்டை நோக்கி போயிருந்தா அவன் புத்தி கொண்டு சாமாத்தியத்தால நல்லா இருப்பான், அவன் அன்பால வசீகரமா இருக்கும். இப்போ அந்த மத போதகரா இருப்பாரு, ஆன்மீகத்துறையில பெரிய ஃபேமஸான ஆளா இருப்பாரு. அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்டது இந்த பாச ரேகைக்கும் இந்த புதன் மேடுக்கும் கண்டிப்பா சம்பந்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த புதன் ரேகையும் கவனிக்கணும். பேரு புகழ், நல்லா பேச்சாளர் சொல்றோம் இல்லையா, சிறந்த பேச்சாளர், சிறந்த ரைட்டரு, இவர் சிறந்த கதை ஆசிரியர், ஒரு சினிமா டைரக்டர் துறையில பெரிய சாதனை பண்றாருப்பா. இவர் கண் பார்வைப்பட்டு இவர் ஷூட்டிங் எடுத்து கையில விட்டாலே எங்கேயோ போடும்பா, பிரமாதம்பா அப்படின்னு சொல்றாங்க பார். அதுக்கெல்லாம் என்ன தேவை? புதன் மேடு. அப்புறம் இந்த திருமண ரேகைக்கு மேலே இருக்கிற பாச ரேகை, அந்த பாச ரேகை அமைப்பு இந்த புதன் விரலுக்கு மேலே இருக்கிற ஒரு மெலிஸ் கோடு, இங்கே வந்து ஒரு பெருக்கல் குறி, இல்லை ஒரு ஸ்டாரு, இல்லை ஒரு சதுர ரேகை, ஏதாச்சும் ஒரு கணிப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தாதான் அவர் வந்து பிரபலமான ஆளாக இருக்க முடியும். அதே மாதிரி இப்போ இந்த ஆயுள் ரேகை சொன்னேன், இந்த ஆயுள் ரேகை இப்படி சொன்னேன்னா இது புத்தி ரேகை சொன்னேன், இது இறுதி ரேகை, இது இந்த சனி நடுவிரல் சனி ரேகை, இந்த சனி விரல், இந்த நடுவிரல் சனி விரல், இங்கிருந்து ஒரு ரேகை போகும், விதி ரேகை. இதுதான் மைன். இந்த விதி ரேகை இல்லாம ஒரு மனுஷன் உயிர் வாழவே முடியாது. எப்படி வந்து ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இறுதி ரேகை இதெல்லாம் இருக்குதோ அப்போ சென்டரா ஒரு ரேகை போகுது. இந்த நடுவிரல் ரேகை இங்கிருந்து சுக்கரமேட்லேருந்து இந்த சந்திரமேட்டுக்கும் சுக்கரமேட்டுக்கும் சென்டரா ஒரு ரேகை போகுது. இந்த ரேகை என்னன்னு கேட்டீங்கன்னா விதி ரேகை. இந்த விதி ரேகை எப்படி கணக்குன்னா இங்கிருந்து தான் கணக்கணும். 7, 14, 21, 28, 35, அந்த ரேகை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக போதோ அவன் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு தேவையான பொருளை ஈட்டி குடும்பத்தை நடத்தின்னு சுகபோகமாக சௌகரியமாக போவான். இப்போ சப்போஸ் இந்த விதி ரேகை நேராக போய் சனி மேட்டை சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவன் தலையெழுத்து அரசியலில் ஒரு பெரிய லெவலில் பிரகாசிப்பான். இப்போ இந்த விதி ரேகை நேராக போய் இப்போ இந்த குரு மேட்டு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அவன் விதி கொண்டு என்ன ஆகுது, குரு நல்ல ஒரு அதிகார போஸ்டிங்கில் ஒரு பெரிய ஒரு அரசியல்லையோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லை ஒரு பெரிய ஒரு தனியார் கம்பெனியில் சாஃப்ட்வேர் லைன்லையோ அங்கே ஒரு லீடராக இருப்பார். எந்த ரேகை? இந்த விதி ரேகை வந்து என்ன பண்ணுன்னா குருமேட்டு மேலே நோக்கி இப்படி இருந்து நேராக வந்து குருமேட்டு மேலே போய் அந்த ரேகைக்கு மேலே பெருக்கல் குறியோ இல்லை ஒரு ஸ்டாரோ இல்லை ஒரு நட்சத்திர குறியோ கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவன் வந்து அவனுக்கு கீழே 100 பேரோ 200 பேரோ வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு முதலாளி, ஒரு பெரிய ஒரு லீடரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த விதி ரேகை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சில பேருக்கு மேடு மட்டும்தான் இருக்கும், ரேகையே இல்லையா சார் சொல்லுவான். அது வந்து சதுரக்கை. இந்த சதுரக்கைக்கு பார்த்தீங்கன்னா ரேகைகள் கம்மியாக தான் இருக்கும். மேன்மை நிலை கைக்கு பார்த்தீங்கன்னா ரேகைகள் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ கூர்மை நிலை கை பார்த்தீங்கன்னா ரேகைகள் அதிகமாக இருக்காது, மேடுகள் தான் காணப்படும். இப்போ கலப்பு நிலை கைன்னு சொன்ன பார்த்தியா, எல்லாம் கலந்த மாதிரி தான், கையை ஒரு டிஃப்ரெண்ட் ஆகுதுப்பா, கொடுங்கார பாய் மாதிரி இருக்கிறாமா, அதெல்லாம் கலப்பு நிலை கையில வரும். ஆனால் கலப்பு நிலை கையா இருந்தால் கூட இந்த மேட்டை வச்சு நம்ம ரிசர்ச் பண்ணோம். குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன் மேடு, சுக்கரமேடு, சந்திரமேடு, செவ்வாய் மேல்மேடு, செவ்வாய் கீழ்மேடு, செவ்வாய் சமவெளி, இந்த மேட்டுகளை நல்லா கவனிக்கணும். இந்த மேட்டு அதுக்குள்ள இருக்கிற அந்த அறிகுறி, ஸ்டார், அம்புக்குறி, பெருக்கல், வட்டம், இதெல்லாம் பார்க்கலாம். இன்னொன்று இந்த கையை இங்கே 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 கங்கான ரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த ரேகைக்கு 4 ரேகை இருக்கும், கங்கான ரேகை. இந்த 4 ரேகை இருந்தால் உங்களுக்கு கண்ணமுன்னு சொல்லுங்க, 80 வயசுன்னு சொல்லலாம். ஆனால் டக்குன்னு 80 வயசுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாருங்க, இந்த ஆயுள் ரேகை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த ஆயுள் ரேகையில் கரெக்டாக க்ளீனாக போதுங்க, இடையில இடைஞ்சல் இடைஞ்சல் எதுவும் இல்லை, பெருக்கல் குறியோ ஒரு எதுவுமே இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குதுன்னா அப்போ இந்த ரேகை ஆயுள் நல்லா இருக்குது. இதுவும் கூட இந்த கணக்கு எடுத்துக்கோ. பொதுவாக 3 இருக்கும், 4 இருக்கும், சில பேருக்கு 2 தான் இருக்கும். மணிக்காட்டி விரல், இந்த கங்கான ரேகைன்னு சொல்லுவாங்க இதுக்கு நேரம். அந்த மாதிரி 4 ரேகை இருந்து இந்த ஆயுள் ரேகை நல்லா வளைஞ்சு சுக்கரமேட்டு நோக்கி கீழே அப்படி வளைஞ்சு போகுதுன்னா அவன் 100 வயசு வரைக்கும் நல்லா திரகாத்திரமா இருப்பார். அட்லீஸ்ட் கண்ணமுன்னு சொல்லலாம் 95 வயசுக்கு மேலதான். அதுக்கு நடுப்புற அவனுக்கு மரணமே கிடையாது. எது ரெண்டு? இந்த ஆயுள் ரேகையும் இந்த கங்கான ரேகையும், இது ரெண்டுத்தையுமே வச்சே சொல்லிடலாம். ப்ளஸ் அவர் உடம்புல என்ன மாதிரி ப்ராப்ளம்ன்றதுக்கு நீ இறுதி ரேகையை பார்த்துக்கோ, இந்த புத்தி ரேகையை பார்த்துக்கோ. இந்த கை ரேகை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே இதுவும் அமையறது இல்லை. சில பேருக்கு ரேகை இருக்கும், மேடு இருக்காது. சில பேருக்கு வந்து மேடு இருக்கும், ரேகை இருக்கும். இந்த கை நிலையெல்லாம் கொஞ்சம் 7 விதமான கைகள்னு சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் ஒண்ணுக்கு ஒன்று அலசி ஆராய்ஞ்சு தான் சொல்லலாம். இப்போ அந்த குரு விரலுக்கு இது பார்த்தியா, நடுவர். இந்த குரு விரல இந்த ஃபர்ஸ்ட் அங்கலசம், இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், தேர்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த கட்டை விரல் மடிக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் அங்கலசுல இந்த குரு விரல்ல ஃபர்ஸ்ட் அங்கலசுல இது பாதிக்கு மேல கட்டை விரல் போயிடுச்சுன்னா அவன் ராஜாங்க யோகமா இருப்பான், சொந்தமா தொழில் செய்வான். ஒரு எங்க போனாலும் அவனுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கை ஏற்படுத்திப்பான். அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடிங்கின்னு நடுத்தெருவில் காட்டில் எத்தனை விட்டோட மறுபடியும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவன் டெவலப்மெண்ட் ஆகி நல்லா ஒரு கம்பீரமாக வந்துடுவான். எவ்வளோ செல்வத்தை இழந்தாலும் எவ்வளோ பொருள் இருந்தாலும் மீண்டும் சம்பாதிப்பான். எல்லாம் சம்பாதிச்சேன் சார், லாஸ் ஆயிடுச்சு சார், இதை பண்ண அத்தை பண்ண சொல்லுவான். அவன் கைரேகை பாருங்க, இந்த குரு விரல்ல இந்த சுக்கிர விரல்ல ஃபர்ஸ்ட் அங்கல்ஸ்ல, இது ஃபர்ஸ்ட் அங்கல்ஸ், செகண்டு, தேர்டு இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் அங்கல்ஸுக்கு பாதிக்கு மேலே இருந்தால் இழந்ததை விட 4 மடங்கு 3 மடங்கு ஈஸியாக சம்பாதிப்ப போயான்னு சொல்லலாம். அது ஒரு அமைப்பு. இப்போ சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னா எப்படி இந்த மேடு நல்லா இருந்தாலும் சுகபோகமாக இருப்பான். அவருக்கு என்னப்பா ராஜபோகமாக நல்லா பட்டு துணியில பத்து தூங்குறாரு, நல்லா காரில் போறாரு, தோட்டம் துறவோடு இருக்கிற வீட்டில் வாழுறாரு, நல்லா பென்ஸ் கார் வச்சு ராயல் கார் வச்சுங்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடியதுலாம் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் மட்டும் இல்லை, சனியும் சேர்த்து கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணிக்கோங்க. இது என்ன மாதிரி வாகனம் வச்சுன்னு இருப்பாரு. இப்போ சனி மேடு நல்லா இருந்து சனி மேட்டில் வந்து ஒரு புள்ளியோ கிராச்சோ ரவுண்டோ வட்டமோ சில அறிகுறிலாம் இருக்குது. அது நீங்கள் பார்க்க பார்க்க ஒரு 20 30 கை 40 50 கை பார்க்க பார்க்க உனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஞானம் வந்துடும். அப்போ நீ சொல்லலாம் என்ன மாதிரி கார், என்ன மாதிரி பைக்கு. அதே மாதிரி இந்த நகத்தை பாருங்க. இந்த நகத்துல வந்து கரும்புள்ளி இருந்தா ரொம்ப கஷ்டம். இந்த சனி விரல்ல பெருசா கரும்புள்ளி நீட்டா பளிச்சுன்னு வச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 30 நாள்லேருந்து 40 50 நாள் செத்துக்கிடுவான். எங்க இந்த இந்த நடுவிரல்ல இந்த நகத்துல பெருசா, அதாவது நல்லா பட்டியா கருப்பா இருந்துச்சுன்னா அவனுக்கு டெத்து கிட்ட வந்துச்சு 40 நாள்ல 30 40 நாள்ல கண்டிப்பா செத்துருவான். அதே மாதிரி சின்ன சின்ன புள்ளிங்க இருக்குது கரும்புள்ளி, அதெல்லாம் பயப்படாதீங்க. சின்ன சின்ன வியாதி வரும். இப்போ இந்த புதன்ல இருந்துச்சுன்னா புதன் சம்பந்தமான அந்த கொஞ்சம் மனதில் பாதிப்புலாம் ஏற்படும். இப்போ இந்த சூரிய விரல் இல்லையா, இந்த மோந்திர விரல், இங்கே சின்னதாக கருப்பு புள்ளி வந்துக்குதுன்னா அது சின்ன சின்னதாக ஹெல்த்தில் பாதிப்பு வரும். இப்போ சனி விரல் சின்னதாக கரும்புள்ளி இருந்தால் பயப்பட தேவையில்லை, பெருசாக பட்டியாக தான் மரணம். இந்த குரு விரல்ல, இந்த குரு நகத்தில் கரும்புள்ளி இருந்தால் சின்ன சின்ன உடல் உபாதைகள், பேரு புகழெல்லாம் கெட்டு போடும். நான் நல்ல பேருப்பா, நல்லா வாழ்ந்தான், கட்சியாக போய் ஒரு உதவாத ஆள்கிட்ட போய் பேரு கற்றுக்கினான்ப்பா, இந்த தேவையில்லாத கோர்ட்டு கேஸு ஸ்டேஷனுக்கெல்லாம் போட்டான்பான்னு சொல்கிறோம். அப்போ அந்த குரு விரல்ல கரும்புள்ளி கண்டிப்பாக ஊந்திருக்கும். அதே மாதிரி சுக்கிர விரல்ல கரும்புள்ளி வீந்தா வியாதி, குடல் சம்பந்தப்பட்ட வியாதி. என்ன மாதிரி வியாதி இந்த கரும்புள்ளில கண்டுபிடிச்சிடலாம். இந்த சனி விரல்ல மட்டும்தான் மரணத்தை குறிக்கும் அந்த பட்டியா அந்த கரும்புள்ளி இருந்தா. இப்போ சில பேருக்கு இந்த வெள்ளை புள்ளி சின்ன சின்னதாக இருக்கும். சில பேர் இந்த சின்ன வயசுல நம்ம கூட பார்க்குறோம், ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 49 வயசு முடியும் போது இந்த ஒத்த காக்கா பார்த்தா அண்டங்காக்கா பார்த்தா தலையை கொட்டிப்பாங்க. அப்போ என்ன காரணம் கேட்டால் இந்த வெள்ளை புள்ளி வரும். அந்த மாதிரி இந்த வெள்ளை புள்ளி வந்து அதிர்ஷ்டம் தான். இந்த கரும்புள்ளிக்கு மட்டும்தான் என்ன மாதிரி இந்த கரும்புள்ளிங்கள் சின்ன சின்னதாக இருந்தால் வியாதியெல்லாம் வரும். இந்த சனி விரல்ல தான் இந்த பெருசா பட்டியா இருந்தால், கருசா பட்டியா கருப்பா இருந்தால் மரணம். மிச்சம் சின்ன சின்ன புள்ளிங்கெல்லாம் வரலாம். அப்போ சுக்கரில் எங்க சின்னதாக கரும்புள்ளி இருந்தால் இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, கைத்து கீழே இடுப்பு கீழே இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் வரும் சொல்லலாம். சூரிய விரலில் இருந்துச்சுன்னா கருப்புள்ளி வச்சுன்னா பேரு புகழ் கெட்டு போடும். குரு விரலில் இருந்தால் தேவையில்லாத குரு வந்து ஒரு ஆத்மக்காரகன், ஞானக்காரகன், யோகக்காரன். அவனே ஒரு பெரிய லீடராக இருந்தால் அவனுக்கு ஒரு 4 பேர் மிரட்டி இன்கம் டேக்ஸ் சைடு வருது, அதுக்கப்புறம் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டினாரு, இவருக்கு இந்த வயசுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அந்த புள்ளிகளை பற்றி விவரிக்குது கைரேகை. கைரேகை ஈஸியாக பார்க்கறதுக்கு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். இந்த மேடு, இந்த ரேகை, அப்புறம் அந்த பின்னாடி இருக்கிற அந்த நகத்தினுடைய அமைப்பு, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். கைரேகையில் எத்தனை சம்சாரம் சொல்லலாம், எத்தனை ரேகை. சில பேருக்கு 3 ரேகை இருக்கும். இந்த இறுதி ரேகைக்கு மேலே ஃபர்ஸ்ட் ரேகை திருமண ரேகை, இன்னொரு ரேகை பக்கத்துலேயே இருக்கும், அவனுக்கு எத்தனை சம்சாரம் சொல்லலாம். அதுக்கு மேலே பாச ரேகை. இந்த திருமண ரேகைக்கு நேராக இருக்கிற கோடு நீட்டாக கோடு இருக்குது இல்லையா, அது எத்தனை பசங்களை குறிக்கும். அந்த கைரேகையில் நிறைய விஷயம் இருக்குது. கைரேகை பார்த்தோன்னே ஒரு ஆளை வந்து நம்ம எப்படி ஈஸியாக அட்ராக்ஷன் பண்ணிடலாம். ஆனால் கைரேகை மட்டும் பார்க்கும்போது மைண்ட் ஒரு ஜாதகம் கைரேகை பார்க்கும்போது அவன் சமஸ்திர அங்கசாஸ்திரம் கொஞ்சம் கவனிங்க, அவன் கண் பார்வை கவனிங்க. விசாலமான நெத்திக்குதுன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். கூர்மையான முகம் இருந்தால் அவனுக்கு அது ஒரு விதமாக சொல்லலாம். சமஸ்திர அங்கசாஸ்திரோட தொடர்புடையது தான் இந்த கைரேகை. நன்றி, வணக்கம்.